என்ன பார்க்க போகணும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் இன்னைக்குமே ஒரு கல்யாணம் இருந்ததுனால ஏதாச்சும் சொஞ்சோன்னு ஸ்கூலேருந்து வந்த உடனே ரெண்டு பேருமே குளிக்க வச்சு ஒரு சூப்பரான சிம்பிள் மேக்கப் போட்டு அவங்க ட்ரெஸ் எல்லாம் பண்ணி அழகாக அவங்களே ரெடி பண்ணிட்டாங்க நானுமே எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மேக்கப் போட்டு அப்படியே தலையில் போய் வச்சுட்டு நம்ம எப்பவுமே கொடுக்குற ஒரு கிஃப்ட்டையும் எடுத்துட்டு கிளம்பிட்டாங்க வழக்கமாக நம்ம என்ன பண்ணுவோம் போன உடனே பாப்கார்ன் பஞ்சு மிட்டாய் எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போவோம் ஆனால் இங்கே அந்த மாதிரி பண்ண முடியல கூட கொஞ்சம் அதிகமாக இருந்ததனால ஃபஸ்ட் போய் கிஃப்ட் கொடுத்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு வெளியே வரதுக்குள்ளே பஞ்சு மிட்டாய் பாப்கான் ஐஸ்கிரீம் எல்லாம் காலியாகிடுச்சு அப்புறம் என்ன நம்ம கொடுத்து வச்சு அவ்வளோதான் லேட்டாக வந்துட்டு இதுக்கெல்லாம் ஆசைப்படலாமான்னு சொல்லிட்டு அப்படியே பந்திக்கு நேராக போயிட்டாங்க அங்கே வாழையிலே வச்ச உடனே தாங்க மனசு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது அந்த வாழையில சுரி தட்டுற மாதிரி ஒரு தட்டு தட்டிட்டு இலையில தண்ணியை தெளிச்சுட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்புறமா பிரியாணி சுட சுட எடுத்துட்டு வந்து போட்டாங்க வாழையிலேயே வெந்து போற அளவுக்கு இருந்ததுன்னா பாருங்களா அதுக்கப்புறம் என்ன நானும் லட்சம் பொறுமையா வச்ச எல்லா சைடிஷும் ஒன்னொன்னா சாப்பிட்டு இருந்தோம் சாப்பிட வரதுக்கு லேட் ஆகும் வழி மேல விடி வச்சு பாத்துட்டே இருந்தாங்க ஒரு வழியா சாப்பாடு வந்த உடனே ஒரு புல் கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா எழுந்து வந்து வெளியே வரும்போது நம்மளோட குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க அவங்க கூட போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு பாயெல்லாம் சொல்லிட்டு அங்க வர வழியில நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிடலையே கடையிலேயே வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வாட்டர் மெலன் ஐஸ்கிரீம் கேட்டா அது கடைசியில கோவாவா இருந்ததுங்க மனசு கஷ்டமா இருந்தது